அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி கூட ப பொருந்தக்கூடிய பரணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவனுக்கு முதல் ராசியாக வருவீங்க. மற்றும் சர ராசிகளில் ஒரு ராசி மேஷம் ராசிங்க. இப்போ நெருப்பு ராசிகளில் முதல் ராசி மேஷம் ராசிங்க. இப்போ சர, ஸ்திர மற்றும் உபய அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்கு. அதுல முதல் ராசி நம்மளுடைய மேஷம் ராசி. பரணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மேஷம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ பரணி நட்சத்திர நண்பர்களோட அதிபதி சுக்ர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும், மேலும் மேஷம் ராசி நண்பர்களோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பெருமானுங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்தெந்த வார திங்கட்கிழமைகள்ல நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகள்ல காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கோ இதில் எதனா ஒரு கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து ஒரு சில நண்பர்கள் கண்டிப்பாக இப்போ கேட்பீங்க, சார் எங்களுக்கு ஃபியூச்சரில் பிரச்சனையே வராதா அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. பிரச்சனை அப்படின்றது எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த பிரச்சனையை வந்து எந்த அளவுக்கு வந்து நல்ல முறையில் வந்து எதிர்கொண்டு சீக்கிரமாக அந்த பிரச்சனையை வந்து முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு நல்ல தைரியம் உங்களுடைய மனதில் பிறக்கும். அதற்காக தான் எல்லாருமே கடவுள் வழிபாடு பண்ண சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நம்பி வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் எளிதாக நீங்கள் அதை சமாளிச்சுட்டு போகக்கூடிய வகையில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மன தைரியத்தை கடவுள் நிச்சயமாக கொடுப்பாங்க அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாது நண்பர்களே. முக்கியமாக இந்த வருடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம ஒரு நாலு வருட கிரகங்களை பேஸ் பண்ணி தான் சொல்ல போகிறோங்க. ஏன்னா மொத்த கிரகங்கள் எல்லாருமே வந்து முப்பது நாட்கள்லேருந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள பயிற்சி அடைஞ்சிருவாங்க. ஆனால் இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வரர் மற்றும் ராகு கேது ஆகிய நான்கு பேர் மட்டும் எப்பவுமே வந்து இப்போ ராகு கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே ஒன்றை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. மேலும் குரு பகவான் ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவார் மற்றும் சனீஸ்வரர் மட்டும் இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. சரிங்களா? அதனால தான் இந்த நாலு பேர் வந்து வருட கிரகங்கள்னு சொல்றோம். ஸோ இந்த நாலு பேரும் அதிகப்படியாக வந்து இந்த இடங்கள்ல இருக்கின்ற ஒரு காரணத்தினால இந்த நாலு பேருமே நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்ல ரொம்பவே மெயினுங்க. சரிங்களா? அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா இப்போ நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு ஒரு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாடு சம்மந்தப்பட்ட எதனோ நல்ல தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு ஒரு உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று ஒரு நல்ல தொழில் செய்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் புதிதாக வந்து இன்னொரு பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் புதிதாக வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரோண ரோக சத்ரு ஸ்தானத்துல நம்மளுடைய மற்றொரு சர்ப்ப கிரகமான கேது பகவான் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது நல்லதான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போ இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுடைய எதிரிகளோட பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்க வந்து கண் பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால அவதிக்குள்ளாயிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து நீங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாத ஆண்டாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்திய வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு மற்றொரு பாவகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரருங்க. இவர் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் இறுதி ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே வந்து மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்கள்ல வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு கெடு பலன்களுக்கு பதிலாக வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்குங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா வந்து இப்போ இந்த பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனீஸ்வரர் வெற்றிகரமா அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா வந்து நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்க கேள்வி வந்து, சார் ஷேர் மார்க்கெட்ல நாங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமா இருக்குமா அப்படின்ட்டு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனாலும் ஒரு சின்ன விண்ணப்பம்ங்க, ஷேர் மார்க்கெட் அப்படின்றது வந்து இதுவும் ஒரு வகையான சூதாட்ட களம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால வந்து நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ஷேர் மார்க்கெட்ல பணத்தை முதலீடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து சார் எங்களுக்கு வந்து பங்கு சந்தையை பற்றி நல்லாவே தெரியுங்க, நாங்கள் முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு நிச்சயமாக லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மன உறுதியோடு இருக்கீங்க. அந்த மாதிரி மன உறுதியோடு இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் தாராளமாக பங்கு சந்தையில் வந்து பணத்தை முதலீடு பண்ணலாங்க. அப்படி முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு லாபம் கூடுதலாக கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நாங்கள் இப்போ தான் சார் பங்கு சந்தையை பற்றி நாங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறோம், இது வரைக்கும் எங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் பங்கு சந்தை சைடு போகாமல் இருப்பதே ரொம்பவே நல்லதுங்க. இல்லை உங்களுக்கு அதை பற்றி ரொம்ப நல்லா துல்லியமாக தெரியும்னா மட்டும் பணத்தை முதலீடு பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களை வச்சுட்டு நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பங்கு சந்தை சைடு கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து பணம் வராமல் லாக் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு பணம் வந்து நல்லபடியாக வருவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய குடும்பத்தன்னு குடும்பத்தாரின் பெயரில் வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயரில் வந்து புதிதாக வந்து ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், உதாரணத்துக்கு இப்போ ட்ரெஸ் வந்து நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுற பிஸ்னஸோ அல்லது வந்து லேடிஸ் வந்து உடைய பர்ஃப்யூம்ஸ் வந்து நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதோ அல்லது லேடிஸுடைய பியூட்டி சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி சேல்ஸ் பண்ணுவதோ இந்த மாதிரி பிஸ்னஸோ அல்லது வந்து ஒரு சில பெண்மணிகள் வந்து ஃபுட் பிஸ்னஸ் ரன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் எது ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து லாபம் சற்று அதிகமாகவே கை கூடுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர பெண்மணிகளுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ நீங்கள் இன்கேஸ் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் வந்து டாக்டருக்காக எக்ஸாம் வந்து எழுதணும்னு ட்ரை பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அட்வொகேட்டு, ஒரு சிலர் வந்து போலீஸ் துறையில் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு சிலர் பிஇ செக்டாரில் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் துறைகளில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுத ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் மட்டும்தாங்க, தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா படிப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து அற்புதமான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும், அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும், அல்லது ஒரு சில படித்து முடித்த மாணவர்கள் வந்து நாங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வந்து கணிந்து வரக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான ஆண்டாக வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம், கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அவருடைய பார்வை வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் இருக்குங்க. அதற்கப்புறமா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் மற்றும் கடன் ஸ்தானத்தில் விழும். இதன் காரணமாக வந்து இப்போ இன்கேஸ் ஒரு சில தம்பதிகள் நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு நல்ல உன்னதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் கூட அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க, டிவோர்ஸ் கேஸ். அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடிய நண்பர்கள் ஒன்று நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கோ அல்லது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே கணிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் தெரியாமல் இதனால் வரைக்கும் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதுமே வந்து திருமண தடையினால ரொம்பவே அவதிக்குள்ளாக இருந்திருந்தீங்க. எங்களுக்கு வயது வந்து திருமண வயதெல்லாம் தாண்டி போயிட்டாங்க, எங்களுக்கு இனிமேல் திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஆசையை விட்டுடுச்சு, அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் மனதில் தைரியத்தை உருவாக்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்காகவே கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக சாத்தியமாக அமையும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய கூட்டாளிகளுக்கும் இது வரைக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள்ல வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களே, thank you.